Thalapathy Vijay fans எல்லாருமே அவரோட அடுத்த படமான கோட் படத்தை பற்றின அப்டேட்டுக்காக மரண வெயிட்டிங்கில் இருந்துட்டு இருப்பாங்க. ரீசெண்டாக அந்த படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு நியூஸும் வெளியிட்டிருக்காங்க படக்குழு. இது எல்லாத்த விட ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று கிடச்சிருக்குங்க. அது என்னன்னு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கோட் படத்தோட ஷூட்டிங் இப்போ ரஷ்யாவில் நடந்துட்டு இருக்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் கேரளா, துபாய்னு எல்லா ஷூட்டிங்குமே முடிச்சுட்டு வந்துட்டாருங்க. இதில் கேரளாவில் அவருக்கு கிடைச்ச வரவேற்பு பார்த்த மலையாள ஃபிலிம் இண்டஸ்ட்ரியே ஷாக்கில் இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற சூப்பர் ஸ்டார்ஸான மம்முட்டி, மோகன்லாலுக்கு கூடுற கூட்டத்தை விடவே தளபதி விஜய்க்கு கூடின கூட்டம் அவ்வளோ மாசாக இருந்துச்சுங்க. இந்த கேரளா ஃபேன்ஸோட கம்பைலேஷன் வீடியோ ஆல்ரெடி என்னோட சேனலில் இருக்குது. அந்த வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விஜய் ஃபேன்ஸ் யாராவது இப்போ வரைக்கும் அந்த வீடியோவை பார்க்கலனா அந்த வீடியோவையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க விஷயத்துக்கு போகலாம். இந்த விஜயோட கேரளா ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ட்ரிவாண்ட்ரமில் இருக்கிற கிரீன்ஃபீல்ட் ஸ்டேடியத்தில் தாங்க நடந்திருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட காட்சியை தான் படமாக ஆக்கப்பட்டிருக்கு. இதில் ஃபேன்ஸுக்கு ட்ரீட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் மும்பை இந்தியன்ஸ்க்கும் ஒரு ஐபிஎல் மேட்ச் நடக்கிற மாதிரியான ஒரு சீனை தான் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, வெங்கட் பிரபு பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரமான கிரிக்கெட் ஃபேனுங்க. அதே மாதிரி தளபதி விஜயுமே பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ஸ்டார்ட் ஆன வருஷமான ரெண்டாயிரத்தி எட்டு ஐபிஎல்ல நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமோட நட்சத்திர தூதுவராக இருந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் சேப்பாக்கம்ல நடந்த எல்லா மேட்சுக்குமே நேரில் வந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஸோ அவருக்குமே கிரிக்கெட் பிடிக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஒரு ஐபிஎல் மேட்ச் நடக்கிற மாதிரியான ஒரு சீனு படத்தில் வைக்கிறதால அதில் கேமியோ ரோலில் நம்ம தலை தோனி நடிச்சிருக்கிறதாவும் அதை படக்குழு ரகசியமாக வச்சிருக்கிறதாவும் ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. ஏன்டா டேய், அதுவே ரகசியமாக வச்சிருக்காங்கன்னு சொல்கிற, பின்ன எப்படா உனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது நல்லாவே புரியுதுங்க. நானுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸில் தாங்க இதை படித்தேன். அதனால தான் உங்கள் கூட இதை ஷேர் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெங்கட் பிரபு தன்னோட ட்வீட்டில் டுமாரோ சம்பவம் உறுதி அப்படின்னு போட்டிருக்காருங்க. அது ஏன் கரெக்டாக டுமாரோ அதை சூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்காக ஒரு ரீசனும் சொல்லப்படுதுங்க. ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் மும்பை இந்தியன்ஸ்க்கும் மேட்ச் நடக்கிறதால வெங்கட் பிரபு ஒரு கிரிக்கெட் ஃபேன் அப்படிங்கிறதுனால கரெக்டாக அந்த டேட்டா சூஸ் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தலை தோனிக்கு இது கடைசி ஐபிஎல்லாக இருக்கலாம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ தோனி பார்த்தீங்கன்னா சினிமாவில் ப்ரொடக்ஷனில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால already Dhoni entertainment private limited அப்படிங்கிற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ண விஷயமும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. ஸோ தலை தோனியும் தளபதி விஜயும் ஸ்க்ரீனில் ஒன்றா வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரூமரும் கிளம்பிட்டு தாங்க இருக்குது. அதாவது படத்தில் Chennai Super Kings Mumbai Indians பற்றின கிரிக்கெட் சீன் எடுக்கிறது உண்மைதான். அதே மாதிரி அதில் கேமியோ ரோல் வர்றதும் உண்மைதான். ஆனால் அதில் கேமியோ ரோலில் நடிக்க போகிறது தலை தோனி இல்லை, நம்ம சின்ன தலை ரெய்னா அப்படிங்கிற ஒரு நியூஸும் பரவிட்டு தாங்க இருக்குது. இதில் எது உண்மை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் எது எப்படியோ நம்ம Thalapathy dual role plus cricket plus Venkat Prabhu plus I P L match அப்படின்னு படத்தில் இவ்வளோ என்டர்டெயின்மெண்ட் இருக்கிறதால கண்டிப்பாக படம் ரிலீஸ் ஆகும்போது அது ஃபேன்ஸுக்கு ஒரு செம ட்ரீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாதுங்க. இந்த வீடியோவை உங்கள் தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.